உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சோழன் வந்துட்டு இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் இப்படி கோவப்படுறதுக்குலாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு ஒன்றுமே புரியல. இப்போ போய் சோழன் வந்து அங்கே தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போதுமே சரி நம்ம போய் பேசலாம், என்ன காரணம்னு தெரியலையே, ரொம்பவுமே ஒரு அப்செட்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா போய் பேச போகிறாங்க. அப்போவுமே சோழன் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ரொம்பவுமே ஒரு மாதிரி மனசு ரொம்ப ஹர்ட் ஆகி ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே ரொம்பவுமே நிலாவுக்கு ஒரு மாதிரி இருக்கா. சரின்னு போய் பக்கத்தில் உட்காடுறாங்க. சோழன் வந்து அப்படி கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கிறாரு. என்னங்க என்னங்க உங்கள் பிரச்சனை, எதுக்கு இப்போ கண்ணெல்லாம் கலங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, என்னத்தை சொல்கிறது, என் நிலமை என் நிலமை மாதிரி யாருக்கும் வரக்கூடாதுங்க, இந்த உலகத்தில் எவனுமே என்ன மாதிரி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ என்ன நடந்து போச்சு, எதுக்கு இப்போ நீங்கள் எல்லாரையும் திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரையும் திட்டுறேன்னா சும்மா எல்லாருமே எதுக்கு எடுத்தாலும் பொய் சொல்கிற பொய் சொல்கிறேன்னா நான் என்னதாங்க அப்படி பெருசாக பொய் சொல்லிட்டேன்? அப்படி எதுவும் நான் பொய் சொல்கிற பொய்யால யார் வாழ்க்கையாவது ஏதாவது பாதிச்சிருக்கா? எனக்கு நடக்காத ஒன்றா நடந்த மாதிரி சொல்லி நானே சந்தோஷப்பட்டுக்கிட்டேன், அதெல்லாம் ஒரு தப்பாங்க? எப்போ பாரு என்னை வந்து பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன்னு அப்படி என்னங்க நான் ஃப்ராடு பண்ணிட்டேன்? ஆ நான் உண்மைதான், உங்கள் கல்யாணத்தில் வந்துட்டு நான் அந்த மாதிரி நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா எதுக்காகங்க நான் அப்படி கல்யாணம் பண்ணேன்? எல்லாத்தையும் தாண்டி நான் உங்கள் மேலே வச்சிருக்க பாசம் உண்மைங்கிறது யாருக்குமே புரியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கே புரிய மாட்டேங்குதே, அப்புறம் எப்படி மற்றவங்களுக்கு புரியும் அப்படிங்கிறாரு. இப்போ எதுக்கு நீங்கள் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் எதேதோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, நான் பேசுகிற எல்லாமே உங்களுக்கு சம்மந்தம் இல்லாததான், ஏன் இன்னும் கொஞ்ச நாளில் நானே உங்களுக்கு சம்மந்தம் இல்லாதவனாக தான் ஆக போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்பயுமே நிலாவுக்கு ஒன்றுமே புரியல. சோழன் ப்ளீஸ், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் ஹர்ட் ஆயிருக்கீங்கன்னு புரியுது, ஆனால் என்ன காரணம், நல்லா தானேங்க வந்தீங்க அப்படிங்கிறாங்க. நல்லா தாங்க வந்தேன், நல்லா தான் வந்தேன், ஆனால் வேண்டாங்க என்னை எதுவும் பேச வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன நடந்துச்சு, ஸோ ஏதோ சொல்ல வந்தீங்களா அதை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு தானே நடக்குது, விடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன இப்போ எனக்கு தெரிஞ்சுது, அதை என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, எதையாவது சொன்னால் தானேங்க புரியும் அப்படின்னோடனே, ஏங்க உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னா அதை என்கிட்டயே சொல்ல வேண்டியதானேங்க, அது எதுக்குங்க அவனை விட்டு சொல்ல வைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. யாரை விட்டு நான் சொல்ல வச்சேன், என்ன சொன்னாங்க, யார் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அதான் அந்த ராகவ் வந்து உங்களை கார் வரைக்கும் வந்து ஏற்றி விட்டான்ல, அவன் வெளியில் நின்று என்கிட்ட பேசிட்டு இருந்தான்ல, அவன் என்ன பேசிட்டு இருந்தான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி என்ன பேசினாரு, நான் எதுவுமே கவனிக்கல சோழன், எனக்கு தலைவலியாக இருந்தது, அதனால நான் உள்ளே வந்து உட்காந்துட்டேன், நீங்களே தான் பார்த்தீங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஆ அவன் என்கிட்ட என்ன சொல்கிறான் தெரியுமா, நீங்கள் அவனோட ஆளாம், அதனால் நான் உங்களை பார்த்து பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் விடணுமா இப்படிலாம் அவன் என்கிட்ட சொல்கிறான். அது எப்படிங்க கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் என்கிட்டயே அவன் அப்படி சொல்லுவான் அப்படிங்கும்போது தான் இப்போ தான் வந்துட்டு நிலாவுக்கு புரியவே வருது. ஐயோ ராகவ் பண்ண வேலை தானே இது, ஆஃபீஸ் ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தா கடைசியில் இந்த சோழன் கிட்ட போய் எதுக்கு இவர் இப்படிலாம் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ ராகவா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க ராகவே தான், அவன் சம்மந்தமே இல்லாமல் வீடு வரைக்கும் உங்களை தேடி வந்து பார்த்தப்பெல்லாம் சரி ஏதோ பாஸு அதனால வராரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டேன். அவன் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசினப்பெல்லாம் எனக்கு கோவம் தான் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அவன் என்கிட்ட சொல்கிறான், அவன் என்னோட ஆள், நான் பார்த்துட்டு இருக்க பொண்ணு, அதனால பார்த்து பத்திரமா கொண்டு போய் விடுன்னு சொன்னதோட இல்லாமல் கொண்டு போய் விட்டுட்டு சேஃபாக விட்டுட்டேன்னு நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமா? எனக்கு என்ன இதெல்லாம் தேவையாங்க? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. நீங்கள் டிவோர்ஸ் வேணும் டிவோர்ஸ் வேணும்னு கேட்டிங்கல்ல, நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்கு போனப்புறம் தானே நீங்கள் டிவோர்ஸ் கேட்டீங்க. இப்போ தாங்க எனக்கு இதெல்லாம் புரிய வருது ஒன்று ஒன்றா யோசிக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோழன் சொன்னோன்னே நிலாவுக்கே ஒரு மாதிரி கோவம் வந்துடுது. டக்குன்னு எழுந்து நின்றுட்டு என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, அவர் ஏதோ சொன்னாருன்னா உடனே என்ன எதுக்கு நீங்கள் சம்மந்தப்படுத்தி பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. பின்ன என்னங்க அவன் அப்படி ஒரு வார்த்தை சொல்கிறான்னா அதுக்கு காரணம் என்னங்க அப்படிங்கிறாங்க. சோழன் ப்ளீஸ், நீ இப்போ நடந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாது. சோ ராகவ் வந்து உங்ககிட்ட இப்படி பேசியிருக்காருன்னா எனக்கு இப்போ நீங்கள் சொல்லிதாங்க எனக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. என்னமோங்க நான் கடைசியில் உங்களுக்கு ஒரு டிரைவர் மாதிரி தான் ஆயிட்டேன்ல, அவன் என்னை டிரைவர்னு சொல்கிறாங்க, போல நீ போவான்னு பேசுகிறான், அவன் இவங்கிறான். சரி அவன் ஏதோ மரியாதை கொடுக்காம பேசிட்டு போகிறான், அதுக்காக நான் இன்னும் உங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்கல, அப்போது இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் என் பொண்டாட்டி தானே, ஆமாவா இல்லையாங்க அப்படிங்கும்போது அப்படியே நிலா பார்த்துட்டே நிற்கிறாங்க. அது சரி அந்த நினப்பு உங்களுக்கு இருந்தால் தானே, அது இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரில, நானாக தான் சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன், பரவாயில்லைங்க. ஆனால் என் மனசை பொறுத்த வரைக்கும் இன்னும் டிவோர்ஸ் கொடுக்கலங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஏன் பொண்டாட்டி தான். அப்படி இருக்கும்போது இன்னொருத்தன் ஒருத்தன் வந்து அப்படியே சொல்கிறான் அப்படின்னா நான் கொடுத்துட்றேங்க, உங்களுக்கு அதுதான் விருப்பம்னா நான் உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்றேன். அதான் நான் அன்றைக்கி கோர்ட்லேயே சொல்லிட்டு வந்துட்டேன்ல, இன்னும் ஒரு லாஸ்ட் இயரிங் தானே நம்ம போகணும், அங்கேயும் கேட்டாங்கன்னா நான் அப்படியே சொல்லிடுறேன், நீங்கள் தாராளமாக அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எழுந்து சோழன் போயிடுறாரு. ஸோ சோழன் சொன்ன விஷயம் நிலாவுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு மாதிரி இருக்குது. அது நேராக ரூம்குள்ளே போய் உட்காந்துடுறாங்க. கண்டினியூஸாக வந்து ராகவ் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ண சொல்லி சொன்னோம், இது வரைக்கும் இது எந்த ஃபோனுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சேஃபாக போயிட்டாங்களா, தலைவலி எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அக்கறையில் அவர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் நிலா வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை பார்க்க பார்க்க ரொம்ப கோவமாக தான் வருது, ஃபோனே எடுக்கல. சரின்னு சொல்லிட்டு அவர் மெசேஜ் மட்டும் போட்டுடுறாரு, நிலா are you okay அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெசேஜ்லாம் போடுறாரு. அதுக்குமே அவங்க எந்த ரிப்ளையும் பண்ணல. ஆனால் பார்த்துட்டாங்க அப்படிங்கிறது டபுள் டிக் மட்டும் அவருக்கு போயிருக்கு. அப்போவுமே அவர் என்ன யோசிக்கிறாரு, என்ன மெசேஜை பார்த்துட்டா பார்த்துட்டு கூட நம்மக்கிட்ட ஒன்றுமே ரிப்ளை பண்ணவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ராகவ் ஒரு சைடு யோசிச்சுட்டு இருக்காரு. மறுநாள் காலையில் இவங்க ஆஃபீஸ்க்கும் போயிடுறாங்க. ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா பார்த்தா ஒரு மாதிரி டல்லாவே நிலா உட்காந்துட்டு இருக்கிறது திவ்யா பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன நிலா நல்லா தூங்கலையா, நேற்றே டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் போனேன், இப்போவுமே உன் ஃபேஸ் டல்லாவே இருக்கே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை திவ்யா, நான் ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையே உன் ஃபேஸை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கா, என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் ப்ளீஸ் விட அப்படின்னு சொன்னோடனே அப்போவே திவ்யாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்ன காலையில வந்து கோவமா பேசுகிறாளே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒர்க்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் ராகவ் வந்துடுறாரு. வந்தோடனே நேராக வந்துட்டு நிலா எப்படி இருக்கீங்க, தலைவலிலாம் உங்களுக்கு ஓகேவா, நல்லா தூங்குனீங்களா, ஆனால் முகத்தை பார்த்தா அப்படிலாம் தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே திவ்யா இருந்துட்டு அதை ஏன் கேட்குறீங்க ராகவ், நானும் அதை தான் கேட்டேன், கேட்டதுக்கு இப்போ நான் திட்டு வாங்கிட்டு தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னோடனே திட்டினாங்களா, ஏன் என்னாச்சு, ஏன் நிலா திட்டினீங்களா திவ்யாவை அப்படிங்கிறாங்க. நான் எங்கே ராகவ் திட்டினேன், திவ்யா நான் உங்களை திட்டினேனா அப்படிங்கிறாங்க. இல்லை ஏதோ கோவமாக இருக்குன்னு மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிலா நிலா கிட்ட வந்து திவ்யா சொல்கிறாங்க. ஸோ ராகவ் வந்து அதோட விடாமல் திரும்ப திரும்ப என்ன நிலா இல்லையே உங்கள் முகமே டல்லாக இருக்கே, வேணா டாக்டர்கிட்ட ஏதாவது போகலாமா, வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன், வாங்க முதல்ல கிளம்பலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்ப திரும்ப பேசும்போது இன்னும் இன்னும் ஆஃபீஸில் இருக்கவங்களாம் பார்க்கும்போது நிலாவுக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. ராகவ் ப்ளீஸ் எனக்கு எதுனா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி ஃபேஸை டல்லாக வச்சுட்டு உள்ளே போய் உட்காந்துடுறாரு. இது எல்லாருக்கும் பார்க்குற ஆஃபீஸில் எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி இருக்கும்போது இப்போ திவ்யா திரும்பவும் பேசுகிறாங்க. இங்கே பாரு நிலா, நீ என்னை திட்டினாலும் பரவாயில்ல, ராகவ் ஆஃபீஸில் யார் யார்கிட்டயுமே இந்த அளவுக்கு கேர் பண்ணிலாம் நடந்துக்கிட்டதே இல்லை. அவர் என்ன ட்ரை பண்ணுறாருங்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியுது. இருந்தாலும் நீ ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. என்ன திவ்யா, அவர் அப்படி பேசினார்னா நானும் அப்படி பேசணுமா, என்ன பேச நினச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி இப்போ திவ்யாவை திட்டி விட்டோன்னே உடனே திவ்யா வந்துட்டு ஓகே நிலா, இது உன்னோட பர்சனல், நீ எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோ, நான் தேவையில்லாமல் ரொம்ப உன்கிட்ட வந்துட்டு உரிமை எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ரொம்பவுமே நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஐயோ சம்மந்தமே இல்லாமல் இவ்வளோ வேற நம்ம திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கேஃபிட்டேரியாவில் அங்கே மேலே இருக்கும்போது திவ்யா மட்டும் தனியாக காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. நிலா அங்கே மேலே போயிட்டு இப்போ நேராக திவ்யா கிட்டே போகிறாங்க. போனோடனே திவ்யா வந்து ஒழுங்காக பேசாமல் முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு இருக்கும்போது சாரி திவ்யா, நான் ஏதோ ஒரு கோவத்தில் டென்ஷனில் அப்படி பேசிட்டேன் அப்படிங்கும்போது சரி பரவாயில்ல விடு அப்படின்றாங்க. இல்லை நீயும் ஏன் சேர்ந்துட்டு இப்படியே பண்ணுற, அவர் பண்ணுறது தான் எனக்கு பிடிக்கலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் திரும்ப திரும்ப நீ ஏன் என்னை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன உன்னை புஷ் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. பின்ன என்ன ஆஃபீஸில் எல்லாருமே என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க, அவர் இப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல, அதை ஏன் திரும்ப திரும்ப நீயும் வந்துட்டு நீ ஏன் இப்படி பண்ண மாட்டேங்கிற, நீ ஏன் அப்படி பண்ண மாட்டேங்கிறன்னா எனக்கு கடுப்பாகாதா அப்படிங்கிறாங்க. என்ன நிலா பேசிட்டு இருக்க, இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கெல்லாம் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுது. ஆனால் ராகவ் உங்ககிட்ட இப்படிலாம் நடந்துக்கும் போது ராகவுக்கு உன்னை அவ்வளோ பிடிச்சிருக்கு, உனக்கு ஏன் அது புரியல அப்படிங்கிறாங்க. அவருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா எனக்கு பிடிக்க வேணாமா அப்படிங்கிறாங்க. அதுதான் ஏன் உனக்கு பிடிக்கலன்னு தான் நாங்களும் கேட்குறோம் அப்படிங்கிறாங்க. ஏன் பிடிக்கலன்னா உங்ககிட்ட காரணம்லாம் சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் உன் விஷயம். ஆனால் ஒன்று நிலா, ராகவ் வந்துட்டு நாளாக நாளாக உன் மேலே வந்துட்டு இருக்க இருக்க இன்னும் அவர் பாசத்தை வளர்த்துட்டே போக போகிறாரு, இதுக்கு நீ ஏன் எண்டு கார்டு போட்டுரு, உனக்கு பிடிக்கலன்னா தேவையில்லாமல் பிரச்சனை ஆயிரப்போகுது அப்படிங்கிறாங்க. அதுதான் திவ்யா நானும் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் திரும்ப கேட்குறாங்க, ஆமாம் நான் உன்னை கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் கேளு அப்படிங்கும்போது, இல்லை ராகவுக்கு என்ன குறைச்சல், எதுக்காக நீ அவரை அவாய்ட் பண்ணுறன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறாங்க. நிறைய காரணம் இருக்குது, அதெல்லாம் உன்கிட்ட சொன்னால் உனக்கு புரியாது அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன காரணம் இருக்குது என்னெல்லாம் கேட்டால் இப்போ ராகவ் என்கிட்டலாம் இப்படி உன்கிட்ட நடந்துக்கிற மாதிரி பேசினா நான்லாம் டபுள் ஓகே சொல்லிடுவேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதுக்காக அது உன்னோட ப்ரெஸ்பெக்டிவ்ல நீ பேசுகிற, நான் அப்படிலாம் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதுதான் நிலா எனக்குமே புரியல, ஏன் நீ இப்படி பண்ணுற, ராகவை விட வந்துட்டு வேற ஒரு ஆள் இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம், நீ அந்த மாதிரி பொண்ணும் இல்லை, ஆனால் ராகவே வந்து உன்கிட்ட இதெல்லாம் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நிலா, நீ தேவையில்லாமல் மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கும்போது நிலாவுக்கு ஒரு சைடு என்ன சொல்லணுமா, உண்மையை சொல்லிடலாமா வேணாமான்னு தோணுது. ஆனாலும் எனக்கு பிடிக்கலன்னா ப்ளீஸ் விடுங்களேன் அப்படின்றாங்க. இதை பற்றி இனிமேல் பேச வேண்டாம் அப்படின்றாங்க. சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஆஃபீஸில் இருக்க அந்த லே அவுட்லாம் கொஞ்சம் வந்துட்டு திவ்யா வந்து அனுப்பியிருக்காங்க. அது வந்துட்டு அவங்க மொபைலுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிலா கிட்ட அது இருக்குங்கும்போது, நிலா உன்னோட மொபைல் கொஞ்சம் கூட, அந்த லே அவுட்லாம் வேணும், ராகவ் வந்து அதை செக் பண்ண சொல்லியிருக்காரு, கூட நான் அது கொஞ்சம் எடிட்டிங்லாம் இருக்குது, நான் எனக்கு லேப்டாப்க்கு அனுப்பிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரி இந்தா அப்படின்னு சொல்லும்போது இப்போ நிலா மொபைலை கொடுத்தோன்னே அவங்க அதுலேருந்து கொஞ்சம் இதெல்லாம் அனுப்பிக்கிறாங்க. ஸோ அதை அனுப்பினதுக்கப்புறம் அவங்க வந்து லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தா ஒரு விஷயத்தை பார்த்தா அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. பார்த்துட்டு நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆ சொல்லுங்கள் திவ்யா அப்படிங்கும்போது, நிஜமாவே நீ சிங்கிள் தானா அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஒரு நிமிஷம் இங்கே வா அப்படின்றாங்க. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னோடனே, நீ ஏன் இந்த லேப்டாப்பை பாரு அப்படிங்கிறாங்க. லேப்டாப்பையா, அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கும்போது நிலாவை கொடுத்த மொபைலில் இருந்து இவங்க அவசர அவசரமாக அவங்களோட லே அவுட்லாம் வந்துட்டு அதை இது பண்ணி அனுப்பும்போது கூடவே அவங்களோட அந்த மேரேஜில் வந்துட்டு எடுத்த அந்த ரிசப்ஷனில் எடுத்த ஃபோட்டோஸ் அதில் ஒன்று ரெண்டு வந்துட்டு அப்படியே செலக்ட் ஆகி அதில் வந்திருக்கு. அதை பார்த்த உடனே வந்துட்டு திவ்யாவுக்கு ஒரே ஷாக் ஆகுது. இதை பற்றி நிலா கிட்ட கேட்கும்போது நிலாவுக்குமே ரொம்ப ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. என்ன நிலா இது, நீ மேரிட் தானா அப்படிங்கிறாங்க. அப்படியே நிலா ஒரு மாதிரி பார்க்கும்போது, சோழனா, சோழன் தான் உன்னோட ஹஸ்பண்டா, அப்புறம் ஏன் நீ கசின்னு சொன்ன, அவர் ஹாஸ்டலுக்குலாம் உன்னை தேடி வந்தார் தானே நம்ம ஸ்டே பண்ணியிருக்கும்போது, உனக்கு சாரின்லாம் பலூன்லாம் வந்து விட்டாரு, அப்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையில தான் நீ அங்கே கிளம்பி வந்தியா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க நிலாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உடனே அவங்க ஒரு மாதிரி இருக்கும்போது, ஓகே நிலா, நீ ஏதோ சம் ப்ராப்ளமில் இருக்கன்னு தெரியுது, பட் இந்த விஷயத்த வந்துட்டு நீ ஆஃபீஸில் மறைக்கிறது உனக்கு ஓகே, பட் ராகவை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ப்ராப்ளமில் போய் முடியும், நீ என்ன பண்ண போறியோ எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், பட் இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரிய வேணாம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் சா ஈவினிங் முடிச்சுட்டு அவங்க கிளம்பி வரும்போது இப்போது நிலாவும் திவ்யாவும் பேசிட்டே வராங்க. என்ன நிலா நடந்தது, எதுக்காக இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிட்டீங்கன்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு நீ ஆஃபீஸில் வந்துட்டு சிங்கிள்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கதை திவ்யா, உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. ஓகே, இது நாள் வரைக்கும் நான் நீ வந்து என்னோட ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ வந்துட்டு அப்போ என்னை ஒரு ஃப்ரெண்டாக நினைக்கலன்னு தெரியுது, நான் இனிமேல் இதை பற்றி பேசல அப்படிங்கிறாங்க. உடனே என்னோட நிலாவுக்கே ஒரு மாதிரி ஆகும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ சொல்லும்போது உடனே திவ்யா என்ன சொல்கிறாங்க, அப்படின்னா நீ வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்க, சோழனும் வந்து டிவோர்ஸ் தரேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்கிற, அப்படின்னா அப்போ எப்படியுமே அடுத்த ஹியரிங்கில் உங்களுக்கு டிவோர்ஸ் கிடச்சிரும்ல, அதுக்கப்புறம் எப்படியா இருந்தாலும் நீ மேரேஜ் பண்ண போற பண்ண தானே போகிற, அதை ஏன் நீ ராகவையே கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. இல்லை திவ்யா, உனக்கு சில விஷயங்கள்லாம் புரிய மாட்டேங்குது. ஆரம்பத்தில் எனக்கு சோழனை பிடிக்கல தான், என்னை ஏதோ ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்கிற மாதிரி எனக்கு கோவம் இருந்துச்சு. அந்த கோவத்தில் போயிட்டு நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணேன். அதனால தான் நான் வந்துட்டு எப்படியுமே நம்ம டிவோர்ஸ் வாங்கிறதானே போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம சிங்கிள் தானேன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே சிங்கிள்னு கொடுத்தேன். ஆனால் இப்போ வர வர எனக்கு வந்து சோழன் மேலே பாசம் அதிகமாக ஆரம்பிச்சிருது. பா சோழனை விட என்னை வேறு யாரும் பார்த்துக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. சோழன் என்னை எப்படிலாம் பார்த்துக்கிறாருன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன நிலா நீ வந்துட்டு இப்படியும் முடிவெடுக்கிற அப்படியும் முடிவெடுக்கிற, இதை சோழன் கிட்டையாவது அட்லீஸ்ட் நீ சொல்லலாம்ல அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சொல்லுவேன், அதுக்கும் ஒரு நாள் வரும் அப்படிங்கிறாங்க. என்னவோ நிலா, உன்னை பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படிங்கிறாங்க. உனக்கே புரியுதுல என் சுச்சுவேஷன் என்னென்னு, அப்புறம் எப்படி நான் ராகா கிட்ட போய் அப்படிலாம் பேச முடியும்? அதுவும் இல்லாமல் சோழனை வந்துட்டு நான் என்னோடய ட்ரீமே வந்துட்டு ஒரு பையனை வந்துட்டு நான் ஒர்க் பண்ண போ ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு நல்ல பையனாக பார்த்து லவ் பண்ணி அப்படி தான் நான் மேரேஜ் பண்ணணுங்கிறது தான் என்னோடய எய்மாகவே இருந்துச்சு. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அப்படிலாம் பண்ணணும்னு இருந்தேன். ஆனால் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படிலாம் அமையவே இல்லை. எங்கே போனாலும் கார்லேயே கொண்டு போய் விட்டுட்டு கார்லேயே கூப்பிட்டு வந்துடுவாங்க. வெளியில் பழகிறதுக்கு கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை தெரியுமா. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் என்னோடய மேரேஜும் இப்படி நடந்துருந்துங்கும்போது எனக்கு அது டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. அதனால சோழனும் இப்படி பண்ணதுனால தான் நான் போயிட்டு அந்த கோவத்தில் தான் நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணேன். ஆனால் நாளாக நாளாக எனக்கு சோழனை விட்டு வெளியவும் வர முடியல. எல்லாத்தையும் தாண்டி அந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் என் மேலே வச்சிருக்க பாசம், எனக்கு கொடுக்குற மரியாதை, அந்த வீட்டில் ஒருத்தராகவே என்னை நினச்சிட்டு எனக்காக என்னென்னலாம் பண்ணுவாங்க தெரியுமா. இந்த ஒரு இதில் இருந்துட்டு எப்படி நான் இன்னொருத்தரை நினைக்க முடியும், பார்க்க முடியும், என்ன நீயே யோசிச்சு பாரு அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியுது நிலா, பட் இதை வந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் நீ ராகவ் கிட்ட சொல்றியோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது அப்படிங்கிறாங்க. ராகவ் கிட்ட கண்டிப்பாக சொல்லுவேன் நான், ஆனால் அதுக்கு முன்னாடி சோழன் கிட்ட இது எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நான் ராகவ் கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏ ஓகே நிலா, எதுவாக இருந்தாலும் நீ சந்தோஷமாக இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இப்போ நிலா சொல்கிறாங்க, இப்போ நான் ஏன் ஃபேஸ் எனக்கு டல்லாக இருக்குது, மார்னிங்லேருந்து ஏன் அப்செட்டாக இருக்குன்னு நீ கேட்டுகிட்டே இருந்தில்ல, நேற்றுக்கு என்ன ப்ராப்ளம் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஏன் நிலா அப்படின்னு நடந்தது, நீ டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தானே சோழன் வந்துட்டாரு, நான் கிளம்புறேன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சோழன் வந்தார், நான் போனேன்ல, என் பின்னாடியே ராகவும் வந்தாருல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் அதனால எதுவும் சோழன் பிரச்சனை பண்ணாரா அப்படிங்கிறாங்க. அதனாலலாம் பிர பிரச்சனை பண்ணுற ஆள்லாம் சோழன் கிடையாது, வந்த சோ சோழன் கிட்ட ராகவ் தான் தேவையில்லாமல் ஏதோ பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ராகவ் பேசினாரா, என்ன பேசினாரு அப்படின்னோடனே, நான் வந்து எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லி நான் போய் காரில் ஏறி உட்காந்துட்டேன், தேவையில்லாமல் சோழனை கூப்பிட்டு வச்சு நிலா வந்து என்னோட ஆள், நான் பார்த்துட்டு இருக்க பொண்ணு, அதனால நீ பத்திரமா வீட்டில் கொண்டு போய் விடணும், வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு சேஃபாக இருக்காங்கன்னு சொல்லி நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படிலாம் சொல்லிட்டு சோழன்கிட்டே இவர் பேசியிருக்காரு, அவர் எவ்வளோ ஹர்ட் ஆவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐயோ என்ன நிலா சொல்கிற, ராகவ் இப்படி சொல்லிட்டாரா அப்படிங்கிறாங்க. அதுதான் நிலா அங்கே ப்ராப்ளமே, வீட்டுக்கு வந்தால் இது வரைக்கும் சோழன் அதை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லை. நானாக அதுக்கப்புறம் ஏன் இப்படி இருக்கீங்க ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்க கேட்க அதுக்கப்புறமா ஒரு அளவில் அவர் பீக்கில் வந்துட்டு என்கிட்ட வந்து கத்துறாரு. இதில் எனக்கும் ராகவ் இப்படி சொன்னதில் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல, இப்போ நான் எப்படி சோழனை சமாதானப்படுத்துறதுன்னு கூட எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. நிலா நீ தான் எதுவாக இருந்தாலும் பண்ணியாகணும், எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பண்ணு, உனக்கு தெரியாதது இல்லை அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியுது, பட் ராகவ் போயிட்டு சோழன் கிட்டே இப்படி சொல்லியிருக்காருல்ல அப்படிங்கிறாங்க. சரி நிலா, சோழன் உன்னோட ஹஸ்பண்ட்ங்கிறது ராகவுக்கு தெரியல, அதனால ஏதோ அப்படி சொல்லியிருப்பார் போல அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க என்னோட பெர்மிஷனே இல்லாமல் ராகவ் போயிட்டு சோழன் கிட்ட அப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடியும், அதுதான் எனக்கு கோவமா வருது தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரி நிலா, எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக நீ சோழன் கிட்ட சொல்லிட்டு கூடவே ராகவ் கிட்டே எவ்வளோ நேரம் சொ எவ்வளோ சீக்கிரத்தில் நீ சொல்றியோ அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடந்து வீட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ராகவுக்கு வந்துட்டு நிலா மேரிட் தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வகையில் தெரிய வருது, அதுக்கப்புறம் அவர் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு, இதெல்லாம் தாண்டி சோழன் இன்னும் எப்படி ஹர்ட் ஆகி நிலா கிட்ட எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான கதைக்களமாக தான் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.